நகரின் இருள் ஒரு வாம்பயர் கதை. அறிமுகம். தமிழ்நாட்டின் பழைய நகரங்களில் ஒன்றான மருதாநகர் என்ற ஊருக்கு ஒரு மர்மம் இருந்தது. அந்த நகரம் மிகவும் அழகானது. ஆனால் இரவு நேரம் வந்தவுடன் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. ஏனென்றால் அந்த நகருக்கு எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு மர்ம பழைய கதை இருந்தது. அந்த நகரம் ஒரு காலத்தில் ஒரு வாம்பயர் ஆட்சி செய்த இடம். அவன் இப்போதும் அந்த இடத்தில் வாழ்கிறான் என்ற ஒரு கதை மக்களிடம் உள்ளது. மருதாநகரின் மர்மம். அந்த நகரத்தில் அருண் என்ற இளைஞன் வசித்து வருகிறான். அவன் சாகசங்களை விரும்புவான், பயத்தை கடந்து உண்மைகளை தேடுபவன். ஒரு நாள் அவன் நண்பர்களுடன் சேர்ந்து நகரத்தில் உள்ள பழைய அரண்மனையை பார்க்கத் திட்டமிட்டான். அந்த அரண்மனை அழிந்த மாளிகை என்று அழைக்கப்பட்டது. அந்த இடம் பல ஆண்டுகளாக பூட்டி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் சிலர் அங்கிருந்து சில நேரங்களில் இரத்தம் கசியும் மர்ம ஒலி கேட்கும் என்பார்கள். இரவில் மாளிகைக்குள் அருண் அவன் நண்பர்களான குமார் மற்றும் நந்தினி ஆகியோருடன் இரவு 12 மணிக்கு அந்த அரண்மனைக்குள் நுழைந்தனர். பதில் இல்லாத ஒலிகள், ஒளியில்லாத நடைபாதைகள். அவர்கள் உள்ளே செல்லும் வழியில் பழைய சுவரில் இரத்தக் கரைகள் இருந்தன. திடீரென காற்றில் ஒருவிதமான நடுக்கம் ஏற்பட்டது. ஒரு நொடி இருட்டின் உள்ளே இருந்து இரண்டு சிவப்பு கண்கள் பிரகாசித்தன. வாம்பயரின் மறுபிறப்பு, நீங்கள் இங்கே வரக்கூடாது என்ற ஓசை. அவர்கள் திரும்பி பார்த்தபோது ஒரு உயரமான மனித உருவம் நிழலிலிருந்து வெளிவந்தது. அவனது கண்கள் சிவப்பாக எரிந்து கொண்டிருந்தன. முகம் பசுமையான சாயல் கொண்டிருந்தது. அது ஒரு வாம்பயர். அவனது பெயர் ஆதிரா. மருதாநகரில் வாழ்ந்த ஒரு பழைய அரச குடும்பத்தினருள் ஒருவன். 500 ஆண்டுகளுக்கு முன்பு அவன் ஒரு சாபத்தின் காரணமாக வாம்பயராக மாறினான். அன்று முதல் அவன் இரவில் மட்டுமே வாழ்ந்து வந்தான். யாரும் உயிருடன் வெளியேற முடியுமா? அருண், குமாரும் நந்தினியும் பைத்தியக்காரர்களைப் போல அங்கும் இங்கும் ஓடினார்கள். ஆனால் வாம்பயர் ஆதிரா அவர்கள் செல்லும் வழியில் தோன்றி, நீங்கள் எனக்கு பலியாகப் போகிறீர்கள் என்று கூறியது. நந்தினி திடீரென தன் கையில் உள்ள வெள்ளி சங்கிலியை எடுத்தாள். வாம்பயர்களால் வெள்ளியைத் தாங்க முடியாது. ஆதிரா பின்னோக்கி தள்ளப்பட்டான். அந்த கணமே அருண் அருகிலிருந்த பழைய கொல்லை கிணற்றில் உள்ள வழிபாட்டு நந்தீஸ்வரர் சிலையை எடுத்தான். அது புனிதமானது என்பதால் ஆதிரா அதை பார்த்தவுடன் ஆ என்ற ஒரு சத்தத்துடன் அழிந்துவிட்டான். மருதாநகரின் விடுதலை. அந்த நாள் முதல் மருதாநகர் ஒரு வாம்பயர் நகரம் இல்லை. மக்கள் இரவில் வெளியில் வரத் தொடங்கினர். ஆனால் இன்னும் சிலர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், அந்த மாளிகையின் அடியில் இருட்டில் ஓர் நிழல் இருக்கிறது என்று. இந்த கதையிலிருந்து ஒரு பாடம். பயம் என்பது உண்மையில் இல்லை. நாம் அதை எதிர்கொண்டால் அது இல்லாமல் போய்விடும்.